Welcome to Market Times. நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான வீடியோ. எந்த பரிந்துரையும் நான் வழங்குவதில்லை. இதில் சொல்லப்படும் கருத்துக்கள் அனைத்தும் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் ப்ரொஃபைல் அதாவது என்னென்னா, மார்க்கெட் ப்ரொஃபைலில் ப்ரீவியஸாக நம்ம வந்து நிறைய வீடியோ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரொஃபைலுக்குன்னே நிறைய வந்து ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் நிறைய வீடியோ மார்க்கெட் ப்ரொஃபைல்லாம் என்ன, மார்க்கெட் ப்ரொஃபைலுடைய பேசிக்லேருந்து மார்க்கெட் ப்ரொஃபைலுடைய ஸ்ட்ராட்டஜிஸ், அட்வான்ஸான ஸ்ட்ராட்டஜிஸ் வரைக்கும் நிறைய வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வாரம் நம்ம இந்த உடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட் ப்ரொஃபைலில் எப்படி நம்ம வந்து ஒரு அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய வேல்யூ இருக்கு இல்லையா, value area high, value area low, point of control, இது மாதிரி இடங்கள் அதெல்லாம் வச்சு நம்ம வந்து எப்படி ட்ரேட் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து எப்படி வந்து நமக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வந்து உங்களுக்கு லைவாக நான் காமிக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து கொடுத்துருக்கிறதுல வந்து என்னென்னா ஸ்ட்ராட்டஜிஸ் சொல்லியிருப்போம். ஒரு மார்க்கெட் ப்ரொஃபைலில் வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணணும், மார்க்கெட் ப்ரொஃபைலில் வந்து எந்தெந்த ஏரியாக்கள் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வேல்யூவாக இருக்கும், அதை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணலாங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இதில் நம்ம என்னென்னா மார்க்கெட் ப்ரொஃபைலில் வந்து உங்களுக்கு நிறையா லைவாக வந்து நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் காமிக்கிறேன். ஸோ இதில் நம்ம என்னென்னா மார்க்கெட் ப்ரொஃபைலை வச்சு நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டையும் ரெசிஸ்டன்ஸையும் நம்ம வந்து எப்படி வந்து இதை வச்சு நம்ம ஃபைன் பண்ணி ட்ரேட் பண்ணலாம், மார்க்கெட் எந்த இடத்துல இருந்து எப்படிலாம் எந்தெந்த இடங்கள்ல இருந்து திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து எப்போவுமே வந்து அதாவது எப்படின்னா ரெண்டு விதமான ஓப்பன் சொல்லுவாங்க மார்க்கெட் ப்ரொஃபைல் படி. அதாவது மார்க்கெட் ப்ரொஃபைல் படி என்ன அப்படின்னா பேலன்ஸ்டு ஓப்பன், இம்பேலன்ஸ் ஓப்பன் அப்படிம்பாங்க. பேலன்ஸ்டு ஓப்பன், இம்பேலன்ஸ் ஓப்பன் அப்படிம்பாங்க. அந்த பேலன்ஸ் ஓப்பன் அப்படின்னா என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் டேயினுடைய வேல்யூ ஏரியா ஹை, வேல்யூ ஏரியாவுடைய லோ வந்தா இருக்கு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னைய அதை இன்றைக்கி முடிஞ்ச மார்க்கெட் வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் டேயினுடைய வேல்யூ ஏரியா ஹை. இது ஒரே நிமிஷம், ஓகே, இது வந்து ப்ரீவியஸ் டேயினுடைய வேல்யூ ஏரியா லோ, இது ப்ரீவியஸ் டேயினுடைய point of control. Okay, market open ஆனது எங்கன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து ப்ரீவியஸ் டேயினுடைய வேல்யூ ஏரியாக்குள்ளே. இப்போ மார்க்கெட் வந்து பேலன்ஸ்டு ஓப்பன். ஸோ இந்த பேலன்ஸ் ஓப்பனில் வந்து மார்க்கெட் வந்து எப்படின்னா, இப்போ டே ஹை இருக்கு இல்லையா, டே ஹை வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நமக்கு ஆக்ட் ஆகும். எப்படி அப்படின்னா, இப்போ மார்க்கெட் வந்து டே ஹைக்கு போகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த ஆஃப் அன் அவர் கேண்டில், ரெண்டாவது ஆஃப் அன் அவர் கேண்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ டே ஹைக்கு மார்க்கெட் போகும்போது அந்த டே ஹையிலேருந்து மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த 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 நாட்களில் பாருங்கள். ஸோ இது டே ஹை, டே ஹையும் இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்குது. அதே நேரத்தில் வந்து வேல்யூ ஏரியாவுடைய ஹையும் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் 5 நிமிஷம் டைம் ஃப்ரேம் வச்சு நீங்கள் மாற்றி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு, ஆனால் நான் மார்க் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஒரே நிமிஷம். இது பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஓகேவா? இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு வேறு கலர் நம்ம வச்சுக்கோம். ஒரு எல்லோ கலர் கூட க்ரீன் கொடுத்துக்கிட்டோம் நம்ம. ஓகே, இது வந்து ப்ரீவியஸ் டேனுடைய வேல்யூ ஏரியாவினுடைய லோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து நம்ம வந்து 5 நிமிஷம் டைம் ஃப்ரேம் மாற்றிட்டுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் மார்க்கெட் எப்படி வந்து நமக்கு வந்து மூவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கலரையும் மாற்றிக்கிடுவோம். ஓகே, இது வந்து வேல்யூ ஏரியா லோ. இது வந்து அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய வேல்யூ ஏரியா. ஓகேவா? ப்ரீவியஸ் டேனுடைய வேல்யூ ஏரியா லோ, இது பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல், இது வந்து டே ப்ரீவியஸ் டேனுடைய value area high. Market open ஆனது எங்கன்னு பாருங்கள். ஸோ இதான் வந்து இன்றைக்கி உள்ள ஓப்பனிங். மார்க்கெட் ப்ரொஃபைல் மியூட் பண்ணிக்கிடுவோம். ஓகே, இதான் வந்து கரண்ட் டேனுடைய ஓப்பன். இதான் வந்து காலையில் 9:15 candle, first candle open candle. இந்த கேண்டில் தான் ஓப்பனிங் கேண்டில். மார்க்கெட் வந்து இது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை. ஸோ மார்க்கெட் நான் ஏற்கனவே முன்னாடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். அதாவது மார்க்கெட்டை ப்ரீவியஸ் டேவுடைய ஹையோ இல்லைனா ப்ரீவியஸ் டேவுடைய லோவோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இந்த மாதிரி இடங்களில் போகும்போது அக்செப்ட் அண்ட் ரிஜெக்ஷன் பாருங்கன்றிருப்போம். அக்செப்ட் ஆகுது ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆகுதா ரிஜெக்ஷன் ஆகுதான்னு பாருங்கன்னு இருக்கும். ஸோ மார்க்கெட் வந்து ப்ரைஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் டேனுடைய ஹைக்கு மேலே மார்க்கெட் போகுது, அங்கேருந்து ப்ரைஸ் வந்து கீழே விழுது. அதாவது என்னென்னா அந்த இடத்துல ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆகலை. அப்போ அக்செப்ட் ஆகலை அப்படின்னா வந்து மார்க்கெட் இந்த 5 மினிட் கேண்டில் முடிஞ்ச உடனே நமக்கு வந்து வந்து ஒரு புட்டை நம்ம ட்ரை பண்ணலாம். எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா டைம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக 9:35, 9:35க்கு வந்து ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் டேவுடைய ஹைக்கு மேலே வந்து அக்செப்ட் ஆகாமல் ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸ் டேனுடைய அந்த ஹைக்கு கீழே வந்துடுது. ஸோ வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு புட்டை பை பண்ணலாம். அந்த புட்டுக்கான ஃபஸ்ட்டு டார்கெட் எதுவாக இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் டேவினுடைய பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இதுதான் வந்து நம்ம மார்க்கெட் ப்ரொஃபைலில் வந்து நம்ம வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய மெத்தடு என்னென்னா, ப்ரீவியஸ் டேனுடைய வேல்யூ ஏரியா ஹையும் அதுதான் வந்து, அதே நேரத்தில் வந்து டே ஹையும் அதுதான். ஒரு ப்ரைஸ் வந்து ஓப்பன் ஆகி அதான் ரேஞ்சிலே ஓப்பன் ஆகி, இது வந்து பேலன்ஸ்டு ஓப்பன். இது வந்து அதாவது இம்பேலன்ஸ்டு ஓப்பன் கிடையாது, பேலன்ஸ்டு ஓப்பன். ஸோ இந்த பேலன்ஸ்டு ஓப்பனுங்கும்போது பையர் செல்லர்ஸ் ரெண்டு பேருமே சேமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து நம்ம மார்க்கெட் ப்ரொஃபைலில் சொல்லுவாங்க. இப்போ டே ஹைக்கு மேலே போகும்போது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆகாமல் மார்க்கெட் வந்து ப்ரைஸ் வந்து கீழே விழுது. திருப்பி வந்து வந்து நம்ம வேல்யூ ஏரியாவினுடைய ஏரியாக்குள்ளே மார்க்கெட் வருது. ப்ரைஸ் கீழே விழுதோன்னா அப்போ நம்ம டார்கெட் வந்து நம்ம வந்து எது வைக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ரீவியஸ் டேனுடைய பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இது வந்து நீங்கள் நிறைய நாட்கள், இந்த நாட்கள்னு இல்லை, நீங்கள் எல்லா நாட்களும் இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய நாட்களில் எந்த நாட்கள் இருந்தாலும் நம்ம வந்து இதே மாதிரி தான் மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் ட்ரேட் ஆகும். 80லேருந்து 85% இந்த மாதிரி தான் ட்ரேட் ஆகும் மார்க்கெட் ப்ரொஃபைல் படி சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் டேனுடைய point of control, value area high, value area low, இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாவோ இல்லை ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறது. ஓகே, அப்போ வந்து ப்ரீவியஸ் அதுக்கப்புறம் நமக்கு பாருங்கள் ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த ரேஞ்சை வந்து மார்க்கெட் வந்து ஒரு புதிய வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை வந்து ஒரு எக்ஸ்பெண்ட் ஆகும் ப்ரைஸ் வந்து. ஓகே, இது வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது. இந்த இது வந்து இன்னொரு நாள் வேற ஒரு நாள் எடுத்து நான் கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் ஓகே, ஒரே நிமிஷம் பார்க்கலாம். ஒரு பேலன்ஸ்டான ஓப்பன் ஆனாலும் இல்லை இம்பேலன்ஸான ஓப்பன் ஆன நாட்களை பார்க்கலாம். ஸோ இதை பார்க்கலாமே. இது கூட இந்த இம்பேலன்ஸ் ஓப்பன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இம்பேலன்ஸ் ஓப்பன் என்ன அப்படின்னா, இப்போ இது ஒன்று என்னைக்கு டேட்டுன்னு பாருங்கள். டேட் வந்து மே 21, இது வந்து மே 22. ஸோ இந்த நாட்கள் பார்க்கலாம் நம்ம. இது வந்து ப்ரீவியஸ் டேனுடைய ட்ராயிங் எடுத்துக்கிறோம். ஒரே நிமிஷம். இது வேல்யூ ஏரியா ஹை, இது வேல்யூ ஏரியா லோ.
இது point of control. Point of control நம்ம வந்து வேற ஒரு கலர் வச்சுக்கணும். ஓகே, இது என்னைக்கு தேதின்னு பாருங்கள். 21. நம்ம வந்து ட்ரேட் பண்ண போகிறது வந்து 22ஆம் தேதி. இதை நம்ம 5 மினிட் டைம் ஃப்ரேமாக மாற்றிக்கிறோம். 22, இது 23 தான் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த இருக்குது. சரி, 21, 22 நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். சரி, இந்த இருக்குது. ஓகே, இது பாருங்கள். ஸோ இது வந்து ப்ரீவியஸாக வந்து 21ஆம் தேதி மே 21 மார்க்கெட் முடிஞ்சது. 21ஆம் தேதியினுடைய வேல்யூ ஏரியா லோ, இது வந்து வேல்யூ ஏரியா ஹை 21ஆம் தேதியினுடைய இது. நம்ம 22ஆம் தேதி ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ 22ஆம் தேதி மார்க்கெட் ஓப்பன் ஆகுது எங்கன்னு பாருங்கள். ஸோ வேல்யூ ஏரியாவுக்கு கரெக்டாக அந்த வேல்யூ ஏரியாவினுடைய இதில் தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. க்ளோசிங், அதான் ப்ரீவியஸ் டேனுடைய க்ளோசிங் இருக்கு இல்லையா, க்ளோசிங், அந்த க்ளோசிங்லேயும் அது பக்கத்தில் தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. க்ளோசிங்லேயே மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த இடம் வந்து நமக்கு வந்து ப்ரீவியஸ் டேவினுடைய வேல்யூ ஏரியாவினுடைய லோ. ப்ரைஸ் அக்செப்ட் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். ப்ரைஸ் அக்செப்ட் ஆகலை. ஏன்னா வந்து நம்ம சொல்கிற அக்செப்ட் அண்ட் ரிஜெக்ஷன் நிறைய சொல்லியிருக்கோம் இல்லையா, அதான் வந்து ப்ரைஸ் அக்செப்ட் ஆகலை, ப்ரைஸ் வந்து கீழே விழுது. ஸோ இதுக்கு அடுத்து நமக்கு வந்து டார்கெட் அப்படின்னா ப்ரீவியஸாக இதுக்கு முன்னாடி இருந்த ஏதாவது ஒரு லோவையோ இல்லைனா வந்து ப்ரீவியஸ் டேனுடைய மிட் பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம், அதை வந்து நம்ம வந்து டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த லைன்ஸ்லாம் நம்ம எடுத்திருந்தால் நம்ம பார்க்கலாம். ஒரே நிமிஷம் நம்ம வந்து பார்ப்போம். இந்த பாருங்கள், இது என்னைக்குள்ள வந்து பாருங்கள். ஸோ மே 16 இல்லை, இந்த இருக்குது. மே 16, 16ஆம் தேதியினுடைய பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு கீழே வருது. ஏன்னா அதுக்கு அடுத்த பாயிண்ட் அடுத்து வந்து நமக்கு இருக்கக்கூடியது வந்து இதான். ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இது வந்து ரெட் கலரில் தெரியுது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட்டும்பாங்க. அதாவது என்னென்னா ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டோன்னா அதில் உள்ள ஹை எவ்வளோ போகுது, லோ எவ்வளோ வருது, அதை வந்து டிவைடாக ரெண்டாக டிவைட் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கக்கூடியதான் மிட் பாயிண்ட்டும்பாங்க. ஸோ அந்த மிட் பாயிண்ட் லெவல் தான் அந்த red colour line. So point வந்து மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நமக்கு டார்கெட் அப்படின்னா அந்த 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 22ஆம் தேதியுடைய கீழே டார்கெட் அப்படின்னா நமக்கு வந்து மே 16ஆம் தேதியினுடைய 16 தான் நினைக்கிறேன், ஒரே நிமிஷம். எஸ், மே 16ஆம் தேதியினுடைய பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குது. அது வந்து வெர்ஜினாக இருந்திருக்கு. அது விபிஓசின்னு சொல்லிட்டு நான் அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யார் இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா நிறைய வீடியோ மார்க்கெட் ப்ரொஃபைலுக்கு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சரி விபிஓசிம்பாங்க, அது virgin prominent point of control இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு வந்து மார்க்கெட் வந்து வந்திருக்கு. இதுதான் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளுடைய ப்ரீவியஸ் டேனுடைய இதை வச்சு மார்க்கெட் ப்ரொஃபைல் வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நிறைய நாட்கள் நம்ம எடுத்து பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு நாட்கள் நிறைய நான் இப்போ சொன்ன இந்த மாதிரி இதே இது வந்து நீங்கள் ப்ரீவியஸாக எல்லா நாட்களும் போய் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் மேக்ஸிமம், அதாவது என்னென்னா ஒரு 90% ஆஃப் ட்ரேட் இல்லைன்னா ஒரு 80% இப்படி தான் ட்ரேட் நடக்கும் மேக்ஸிமம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ப்ரீவியஸாக வச்சு பாருங்கள். நான் இந்த நிறைய நாட்கள் நான் வச்சு காமிச்சேன் அப்படின்னா அந்த வீடியோட லென்த்து தான் அதிகமாகுது. மார்க்கெட் ப்ரொஃபைலை வச்சு எப்படி நம்ம வந்து சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ நம்ம எடுத்து அதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் டேனுடைய value area low, value area high, point of control, இது வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டாவோ இல்லைனா ஒரு ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். ப்ரீவியஸாக மார்க்கெட் மறுநாள் மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ ஓப்பன் அப்படி சொல்கிறதா நம்ம வந்து என்னென்னா balanced open, imbalance open. Imbalance open அப்படின்னா மார்க்கெட் வந்து வேல்யூ ஏரியா ஹைக்கு மேலேயோ, சாரி டே ஹைக்கு மேலேயோ இல்லை டே லோவுக்கு கீழேயோ மார்க்கெட் ஓப்பன் ஆனிச்சுன்னா அது வந்து இம்பேலன்ஸ். அந்த டே ரேஞ்சிலே ப்ரீவியஸ் டேனுடைய வேல்யூ ஏரியாவுக்கு ரெண்டு ஹைக்கோ லோக்கும் உள்ளே மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா அது வந்து பேலன்ஸ்டு ஓப்பன். ஸோ அந்த பேலன்ஸ்டு ஓப்பனான நாட்களில் மார்க்கெட் எப்படின்னா சைட்வேஸ் பேட்டர்னில் மார்க்கெட் ட்ரேட் ஆகும். ஸோ மார்க்கெட் எப்படின்னா இப்போ இங்கேருந்து இப்படி இந்த மாதிரி சைட்வேஸ் பேட்டர்லேயே ட்ரேட் ஆகும். அப்போ இந்த வேல்யூ ஏரியா ஹைக்கு போச்சுன்னா ஒரு செல்லு, வேல்யூ ஏரியா லோக்கு வந்துன்னா ஒரு பை, இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரேட் பண்ணலாம். அது நிறைய நாட்கள் வந்து மேக்ஸிமம் அந்த பேலன்ஸ்டு ஓப்பனான நாட்களில் வந்து மார்க்கெட் வந்து சைட்வேஸ் பேட்டர்னில் தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் மார்க்கெட் ப்ரொஃபைலை வச்சு நம்ம வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸு நம்ம எப்படி எடுத்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து வரக்கூடிய நம்ம வீடியோக்கள் அடுத்த வாரத்தில் நம்ம வந்து வேறு மார்க்கெட் ப்ரொஃபைலில் எப்படி நம்ம அப்படிங்கிறது இன்னும் அட்வான்ஸாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய கருத்து, அதாவது என்ன அப்படின்னா அந்த வீடியோ பற்றின கருத்து என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.